பார்த்தீங்களா, அந்த கூரையில் தான் நம்ம எட்டுக்கை அம்மன் அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற சிமெண்ட் சீட்டில் இருக்கிறது அந்த டென்ட்லாம் கூட நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். ஏன் இந்த அம்மா கூரையிலே இருக்கிறாங்க, ஏன் இங்கே ஒரு கோயில் கட்ட முடியாதா அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கூரையை பிரிச்சுட்டு நம்ம பில்டிங்காக கட்டணும், அதாவது சிமெண்ட்டில் கோயிலாக கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா இந்த கொல்லிமலையில் இருக்கிற பல கிராமங்களுக்கு பல பிரச்சனைகள் வருமாங்க. அதனால் இந்த இடத்துல மட்டும் கையை வைக்க மாட்டாங்களாம். இந்த கூரையே டேமேஜ் ஆகி மழை தண்ணி உள்ள மாதிரி வந்தால் கூட அம்மாவுடைய அருள் இருந்து அவங்களுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இந்த கூரையை பிரிச்சுட்டு வேறு கூரையை மாற்றுவாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான் இந்த எட்டுக்கை அம்மன் என்ற கொல்லிப்பாவை. அதனால் இந்த மக்கள் வந்து இந்த கொல்லிமலையே காக்கிற ஒரு காவல் தெய்வமாக தான் எட்டுக்கை அம்மனை பார்க்குறாங்க. இந்த இடத்துல வந்து என்ன வேண்டுதல் வேண்டுனாலும் நடக்கும் அப்படின்ற ஒரு